உதவிக்கு கண்மணி இருக்கா, நான் பாத்துக்கிறேன்.
கண்மணி இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது.
என்ன அத்தை, காலையில பூரி மசாலா கூட நல்லா தானே பண்ணியிருந்தா?
ஆனா அது அன்புக்கு பிடிக்கலையே. அவனுக்கு பிடிக்கலன்னா அது கன்றாவிதான்.
ஆனா அன்பு அப்பாவும்.
ஏய், சும்மா என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க? நான் சொன்னா சொன்னதுதான். நீ தான் சமைக்கணும். அந்த கண்மணி ஒரு கருவேப்பிலை கூட கிள்ளி தரக்கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்க அத்தை.
சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், மறந்துடாத.
சரிங்க அத்தை.
ஸ்வேதா, இங்க வா.
ஆ பாட்டி,
இன்னைக்கும் உங்க அத்தை தான் சமைக்கணும். உங்க அத்தை மட்டும்தான் சமைக்கணும். வேற யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது. முக்கியமா யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது.
அந்த கண்மணி தான் பாட்டி.
அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த கண்மணி ஹெல்ப் பண்ணாம நீ தான் பாத்துக்கணும்.
ஆ சரிங்க பாட்டி. மயூரி அண்ணியையும் துணைக்கு கூப்பிட்டுக்கவா?
நீ யார வேணாலும் கூப்பிட்டுக்க, ஆனா சிவகாமி மட்டும்தான் சமைக்கணும். அதை நீ தான் பாத்துக்கணும்.
ஆ சரிங்க பாட்டி.
ஆ
என்னத்த மனசு விட்டு போச்சா?
இல்ல கண்மணி, அத்தை திடீர்னு 10 பேர் வராங்க, நான் தான் சமைக்கணும்னு.
எல்லாத்தையும் நான் கேட்டேன் அத்தை.
சாதாரணமா இருந்தா கூட 50 பேருக்கு நான் ஒருத்தியே சமைச்சிருவேன். கையில கத்தி அறுத்திருக்கு, உப்பு மிளகான்னு எது பட்டாலுமே எரியும். இந்த கைய வச்சுக்கிட்டு 10 பேருக்கு நான் எப்படி சமைக்க முடியும்னு யோசிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அத்தை, நீங்க ஏன் சமைக்கணும்? நான் இல்ல.
அத்தை சொன்னத முழுசா கேக்கலையா? எனக்கு யாரும் உதவி பண்ணக்கூடாதான். முக்கியமா நீ எந்த உதவியும் செய்யக்கூடாதான். அத வாட்ச் பண்ண சொல்லி ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
அத்தை, பாட்டியால ஒரு பாதுகாப்பு படையா தான் ஏற்பாடு பண்ண முடியும். ஆனா என்கிட்ட உளவு படையே இருக்கு அத்தை. அதை வச்சு நான் சமைக்கிறேன். நீங்க பேசாம உட்காந்துருங்க போதும்.
நீ நல்லா சமைப்ப கண்மணி, ஆனா 10 பேருக்கு உன்னால சமைக்க முடியுமா?
அத்தை, நான் ஹோட்டலே நடத்தினவ, மறந்துட்டீங்களா? எத்தனை பேருக்கு வேணாலும் என்னால சமைக்க முடியும்.
ஆனா இந்த ஸ்வேதா பார்த்து அத்தை கிட்ட போட்டு கொடுத்துட்டானா?
நான் சமைக்கிறப்போ அவங்க பார்த்தா தானே, அவங்க பாக்குறப்போ நீங்க தான் சமைப்பீங்க அத்தை. அதுக்கு நான் கேரண்டி.
எப்படி கண்மணி?
என் கையில இருக்கிற உளவு படையோட பலம் அப்படி. நீங்க சும்மா கிச்சனுக்குள்ள வந்து நில்லுங்க போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஓகே?
ஓகே தான், ஆனா எனக்கு பயமா இருக்குமா?
அத்தை, சமையல் விஷயத்துல கண்மணியை நீங்க தாராளமா நம்பலாம். கண்மணியை நம்பினோர் கைவிடப்படார். வாங்க, 10 பேருக்கு சமைக்கணும்னா எக்கச்சக்கமா சமைக்கணும்.
<laughs>
அதுக்கு முன்னாடி என் உளவு படையை ரெடி பண்ணணும். வாங்க.
<laughs>